வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. சந்திராவுக்கு பயங்கரமான பல்பு தான். இந்த அளவுக்கு கார்த்தி ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அவங்கள உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. பார்த்தா அங்கே இருக்கிற அந்த ரிசப்ஷனில் இருப்பாங்களா, அவங்க வந்துட்டு சார் இப்போ ரொம்ப பிஸியாக இருக்காங்க, பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடுப்பாங்க. ஆனால் சந்திரா வந்துட்டு வாக்கா அவன் எஸ்கேப் ஆகிட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு உள்ளே கூப்பிட்டு போவாங்க. பார்த்தா அந்த பக்கம் சீட்டில் திரும்பி யாரோ உட்காந்துட்டு இருக்காங்க. சார் உங்கள் முகத்தை கொஞ்சம் திரும்பி காட்டுறீங்களா, உங்களை பார்க்குறதுக்கு அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு வந்துட்டு நம்ம ரா கார்த்தி வந்துட்டு, அதாவது இப்போ ராஜா தானே கார்த்தியாக இருக்கார், கொஞ்சம் என்ன முழுசாவே காமிச்சிட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மாசா திரும்ப அதை பார்த்ததும் சந்திரா ஷாக் ஆயிடுறாங்க. சாமுண்டீஸ்வரி அவங்க கோவமாக முறைச்சிக்கிட்டே சந்திராவை பார்த்துட்டு இருக்காங்க. என்ன நீ இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, என்ன மேடம் இது புது கேள்வியாக இருக்குது, என் கம்பெனியில் நான் உட்காராம வேற யார் இருப்பா அப்படின்னு சொல்ல, ஏய் ரொம்ப நடிக்காத, இங்கே கார்த்தியில் இருக்கணும் அப்படின்னு சொல்ல, என்ன இது லூசுதனமாக பேசிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன லூஸா, இங்கே பாருங்க நான் தான் கார்த்தி, நான் தான் வந்துட்டு இந்த கம்பெனிக்கு ஓனரு, அபிராமி குரூப் ஆஃப் கம்பெனியோட ஒரே ஓனர் நான் தான், அது மட்டும் இல்லாமல் ராஜா சேதுபதியோட பேரனும் நான் தான், உங்களுக்கு வேறு என்ன வேணும்? சரி சரி முக்கியமான விஷயமா வந்திருக்கீங்க போல், அவ்வளோ தூரத்துலேருந்து என்னை பார்க்கணுன்னு கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க, சொல்லுங்கள் என்ன வேணும் அப்படின்னு சொல்ல, ஏய் ரொம்ப நடிக்காத, கார்த்தி எங்க, உண்மையை சொல்லு, நீ ஒன்றும் கார்த்தி கிடையாது, அவனை மாதிரி நடிக்க வந்த ஆள், உண்மையை சொல்ல போறியா இல்லையா? நீ சொல்கிறதெல்லாம் நம்புறதுக்கு நாங்கள் ஒன்றும் முட்டாள் கிடையாதேக்கா, இவனை நம்பாதேக்கா, இவன் பொய் சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல, எங்க உங்கள் தங்கச்சிக்கு கண்டிப்பாக மூளை குழம்பிச்சுன்னு நினைக்கிறேன், என் கம்பெனிக்கு வந்துட்டு யாரையோ வந்துட்டு ராஜா கார்த்தின்னு எதோ வந்து சொல்லி உளறிட்டு இருக்காங்க, தயவுசெய்து ஏதாவது முக்கியமான விஷயம் இருந்தால் சொல்லுங்கள், எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது அப்படின்னு சொல்ல, என்ன சந்திரா இது அப்படின்னு சொல்ல, அக்கா இங்கே வந்துட்டு ஏதோ நடக்குதுக்கா, கண்டிப்பாக சொல்கிறேன், இவன் வந்துட்டு கார்த்தி இல்லைக்கா, நம்மளை நம்ப வச்சு ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்ல, அப்பா வந்துட்டு ஒரு பொண்ணு ஓடியாரா, சார் சார் இவங்களை நான் வந்துட்டு எவ்வளோ வேணான்னு சொல்லி அவங்க பாட்டுக்கு உள்ளே ஓடியாந்துட்டாங்க அப்படின்னு சொல்ல, சரி விடு எனக்கு தெரிஞ்சவங்க தாம்மா நான் பார்த்துக்கிறேன் நீ போ அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன். அப்பயும் வந்துட்டு சாமுண்டீஸ்வரி சந்திரா பார்த்து முறைக்கிறாங்க, இப்படி கொண்டு வந்து இவன் முன்னாடி என்னை நிப்பாட்டி வச்சிட்டேல அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ என்ன இது, நான் ஒன்று நினச்சா இங்கே வேற ஒன்று நடந்துட்டு இருக்கு, இவன் என்ன நான் தான் கார்த்திங்க, அப்போது நம்ம ஹஸ்பண்ட் சொன்னது என்ன பொய்யா, அவர் வந்துட்டு பொய் சொல்ல வாய்ப்பில்லையே அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா அப்படியே யோசிச்சுட்டு இருக்க, மேடம் உங்களை தான் சொல்கிறேன், வேமா பேச வேண்டியதை பேசி முடிங்க, சொல்லுங்கத்த உங்களுக்கு என்னோட உதவி ஏதாவது தேவைப்படுது அப்படின்னு சொல்ல, நான்சென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு சந்திரா கோவமாக வெளியில் வந்துடுறாங்க. ஐயோ உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு சந்திராவும் வெளியில் வர்றாங்க. என்னக்கா இது, என் மேலே கோவப்படுற, நான் சத்தியமாக பொய் சொல்லலக்கா, உண்மையை தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, சந்திரா இங்கே பாரு, உன் பேச்சுக்கு நம்பி நான் இவ்வளோ தூரம் வந்த பாரு, என்ன சொல்லணும், தேவையில்லாமல் இனிமேல் வந்துட்டு ராஜா மேலே பழி போடுறது விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கண்டுபிடி திட்டுறாங்க. அடுத்த சீனில் வந்துட்டு கார்த்தி ரேவதின்னு தான் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அபிராமி அவங்க கால் பண்ணி கோயிலுக்கு வர சொல்லியிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ஒன்றா தான் கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே போனது அபிராமியை பார்த்தது கார்த்தி வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
என்னம்மா இது கோவிலுக்கு திடீர்னு வர சொன்னீங்க, என்ன முக்கியமான விஷயமா அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா உங்கள் கல்யாணம் வந்துட்டு பல சிக்கல்களுக்கு இடையில நடந்திருக்கு அப்படின்னு சொல்ல கார்த்தி ரேவதியும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க மூஞ்ச மூஞ்ச வந்துட்டு பார்த்துக்கிறாங்க. அதுக்கு இப்போ என்னம்மா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்க, அதுக்கு தான்ப்பா ஏதாவது பிரச்சனை இருக்குமா, பரிகாரம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியரை பார்த்து உன்னோட ஜாதகத்தை வச்சு கேட்டேன், ஆனால் அதுக்கு அவர் ஒன்று சொன்னார் அப்படின்னு சொல்ல, என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி ரேவதி வந்துட்டு கேட்குறாங்க. உன் பொண்டாட்டியை விட்டு நீ பிரிஞ்சிருக்கிற மாதிரி ஒரு கண்டம் இருக்குப்பா, அந்த கண்டம் வந்துட்டு ரேவதிக்கு தான் இருக்குது, அஞ்சு வருஷம் பிரிஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்ல, அதை கேட்டது ரேவதி ஷாக் ஆகுறாங்க, கார்த்தி வந்துட்டு ஷாக் ஆகிடுறாங்க. ரேவதி வந்துட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, என்ன இது அத்தை வந்துட்டு அப்படியே கரெக்டாக சொல்கிறாங்க, நானே ராஜாவை பிரிஞ்சு கொஞ்ச நாளில் ஆஸ்திரேலியா போக போகிறேன், அதை வந்துட்டு கரெக்டாக அத்தை சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்ல, சரி அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் மனசு போட்டு குழப்பிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல, இல்லைப்பா அதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது, அதை மட்டும் பண்ணிட்டா எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருப்பா, அம்மாக்காக அந்த பரிகாரத்தை எப்படியாவது பண்ணுப்பா அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு ரேவதியே பார்க்குறாங்க. ரேவதி அமைதியாகவே நின்றுட்டு இருக்கா. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.